ஓகே மலர் சிஸ் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. ஸ்மைல் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. யாரு யாரு ஸ்மைல் பண்ணணும்? அக்கோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது. இப்போ கடந்த மூணு நாலு நாளாக வேலை இருக்கு வேலை இருக்குன்னு போகிறீங்க ஸ்ரீ ப்ரோ. ரேணுகா சிஸ்டர் சிரிக்கிறாங்க. என்ன ரேணு சிஸ்டர் சிரிப்பு? ஸ்ரீ ப்ரோவுக்கு யாரோ செட்டு ஆயிருக்காங்க, தெரிஞ்சு போச்சு. ஸ்ரீ ப்ரோ யார் அது? சட்டு புட்டுன்னு கல்யாண சாப்பாடு போட போறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஸ்ரீ ப்ரோ என்ன நடக்குது? அதான் எம்கே ப்ரோ தெரியல, எனக்கும் தெரிய மாட்டேக்கு. தலையும் புரியல வாலும் புரியல. ஹாய் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோசப் ப்ரோ வாங்க வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் ஜோஸ் ப்ரோ, ஜோசப் ப்ரோ. சற்று உடல் சோர்வு, மோர் குடித்து விட்டு வருகிறேன் அப்படிங்கிறாங்க. ஓகே ராம்குமார் ப்ரோ சென்று வாருங்கள். ஆமாக்கா மலர் மேல சத்தியமா இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாவா இல்லையா? ஆமாக்கா மலர் மேல சத்தியமா இல்லைன்னு இருக்கீங்க. Doubt start Sri bro. ஆமாக்கான்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப இருக்குது. நான் எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? சாப்பிட்டேன் sister. Okay okay bro. Joseph bro. இல்ல அக்கா டூ வீக்ஸ் அப்புறம் ஃப்ரீ. அப்படியா ஸ்ரீ ப்ரோ? ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும். பாய் ஸ்ரீ ப்ரோ, சென்று வென்று வாருங்கள். பாய். போயிட்டு வாங்க ஸ்ரீ ப்ரோ, போயிட்டு வாங்க. ஸ்ரீ ப்ரோ என்ன அப்படிங்கிறாங்க. அதான் தெரியல மலர் சிஸ்டர், என்னவோ நடக்குதுக்கா, நடக்கட்டும் நடக்கட்டும். அதான் எம்கே ப்ரோ எனக்கும் ஒன்றும் புரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ஜோசப் ப்ரோ. மலர் சிஸ்டர் உங்களுக்கும் புரியலையா? எனக்கும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிச்சு, எம்கே ப்ரோக்கும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிச்சு. நடக்கட்டும் நடக்கட்டும் ஸ்ரீ ப்ரோ. ஸ்ரீ ப்ரோ சொல்லுங்க. வாழ்த்துக்கள் ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. அதேதான் கரெக்ட். ஜோசப் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஜோசப் ஹாய் அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர்.
ஹாய் அக்கா. ஹாய்ங்க, வணக்கம். ஹாய் மலர், சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க Joseph bro. Ramkumar bro bye சொல்கிறாங்க. ஓகே ராம்குமார் ப்ரோ பாய், சென்று வாருங்கள். ஓகே, என்ன எல்லாரும் போயிட்டீங்க? நானும் போக பார்ப்பனா? எல்லாரும் கிளம்பிட்டீங்க, நானும் போகிறேன் போங்க. தலை மூவி சூப்பராக இருக்குக்கா. Super M K bro. Sri bro அப்படிங்கிறாங்க. எம்கே எதற்காக வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர். ஸ்ரீ ப்ரோவுக்கு கல்யாண சாப்பாடு போடுறேன்னு சொன்னதுனாலயோ இருக்குமோ? ஐயோ. மலர் சீஸ் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. சந்தனகுமார் ப்ரோ அங்கே போய் மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க. அனைவரும் கைப்புள்ள லைவுக்கு வாங்க, கலைச்செல்வி அங்கே தான் உள்ளார் அப்படின்ட்டு. மலர் சிஸ் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. டயர்டாகி போச்சு, பேசவே முடியல, எனர்ஜியே இல்லைப்பா. ஐயோ சாமி. சாப்பிட்டேன் ஜோசப் அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர்.